ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. 26ஆம் தேதி பஞ்சமி, 25ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். புதுசாக பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக வரவங்களுக்கு இது தெரியலனா நிறைய வீடியோக்கள் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? இல்லைன்னா இதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். அது என்னங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னு தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, நம்ம வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க, ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. நம்மளோட சகோதரிகளுக்கெல்லாம் வந்து சொல்லுங்கள், இது வந்துட்டு அவர் செஞ்சு அவர் மூலமாக பல பேர் பயனடைஞ்சு அனுபவப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுமா, அதனால் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, சரிங்களா, ஒரு sithar சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னங்கிறத பார்த்துடலாம். அந்த சகோதரி சொல்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ ராஜி மேடம், நான் வந்து ஒரு 3 வருஷமாக நவமூலிகை yagam தவறாமல் பூஜை பண்ணிகிட்டே வரேன். எனக்கு அதோட பலன் நல்லா கிடச்சிக்கிட்டே இருக்கு. வராகி அம்மா எனக்கு நல்லா அனுகிரகம் கொடுக்குறாங்க. இது நான் சொல்லித்தான் ஆகணும். இப்போது என்னோட பையன் வந்து, என் பையன் அவன் பேர் கௌதம். அவன் வந்து நல்ல ரீதியாக காலேஜ் எக்ஸாம் பாஸ் பண்ணியாச்சு, டிஸ்டிங்ஷனோட பாஸ் பண்ணியாச்சு. அவன் இப்போ போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுறதுக்கு இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ எல்லா வராகி அம்மனுடைய அனுகிரகத்தால் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இது எனக்கு உங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். உங்களுக்கும் இது பிரார்த்தனை பண்ணுற எல்லாருக்கும் நல்லது வரட்டும், எல்லா வித அனுகிரகங்களும் கிடைக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன், வராகி அம்மனை வேண்டிக்கிறேன், உங்களுக்கு வேண்டி வராகி அம்மனை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நல்லது வரட்டும். ரொம்ப நன்றி. நான் இதை செய்கிறது எனக்கு ரொம்ப பலனாக கிடச்சிட்டு இருக்கு. இது சொல்கிறதுக்கு தான் நான் இந்த மெசேஜ் போடுறேன். Thank you Raji ma'am.
நன்றி சகோதரி, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் மாதிரி இன்னும் பல பேர் இருக்காங்க, தொடர்ந்து செய்கிறவங்க பல பேர் இருக்காங்க. தொடர்ந்து பல நன்மைகள் ஒன்று ஒன்றா அவங்களுக்கு நடந்துகிட்டே வருதுங்கிறதையும் அவங்க அனுபவபூர்வமாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல நன்மைகள் கிடைக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஒரு அண்ணா வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் நம்மளோட சகோதரிகள் பல பேரும் சொல்கிற விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்க சித்தர்கள் குறிப்பிலிருந்து பல விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நான் சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அந்த அண்ணா சொன்னா இல்லைங்களா, அவங்க வந்து சொல்லியிருக்க ஒரு டிப்ஸு.
நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக சொல்லுங்கள், ரொம்ப பலன் தரக்கூடியது. அவர் செஞ்சு பார்த்து நிறைய விஷயங்கள் அவருக்கு கிளிக் ஆகிருக்கு. அவர் வந்து மற்றவங்களுக்கும் சொல்லி அது கிளிக் ஆகிருக்கு. அதனால் இது நம்ம சகோதரிகளுக்கெல்லாம் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இது உபயோகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த டிப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன டிப்ஸுன்னா, கொங்கண sithar பற்றினது. கொங்கண சித்தரை பற்றி உங்கள் பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு அவர் யாருன்னு தெரியாமல் இருக்கலாம். கொங்கண sithar வந்துட்டு ஊதியூர் அப்படிங்கிற ஊரில் அவருக்கு தனி சன்னதி வந்திருக்கு. ஊதியூர் மலை அது. அந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு கோவில் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு நிறைய விசேஷங்கள்லாம் வந்து நடக்கும். அதாவது இந்த நிறைய நோயால் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே மூலிகை தீர்த்தமெல்லாம் வந்து கொடுத்து பல விஷயங்களுக்கு வந்து அவங்க சொல்யூஷன் கிடச்சிருக்கு. நீங்கள் கூகுளில் வந்து கொங்கண sithar அந்த கோவிலை பற்றி அடித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போகிற இடம் முதற்கொண்டு டைரெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு அதில் வரும். கிளியராக அதில் போட்டிருக்காங்க. இந்த அண்ணா வந்து சொல்ல வர விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு தீர்க்க முடியாத விஷயங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான்னு வந்து நீங்கள் தேடிட்டுருக்கீங்க. அப்படி நினைக்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4:30 to 5 அந்த டைமிங்கில் நீங்கள் எதுவுமே செய்யாட்டியும், ஒரு பூஜை செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, ஒரு தீபம் வைக்காட்டியும் பரவாயில்ல, இந்த கொங்கண சித்தரை நினச்சி அந்த 4:30 to 5 அந்த வெறும் அரை மணி நேரத்துக்குள்ள ஒரே ஒரு விஷயத்த ஒரு பேப்பரில் எழுதி வச்சா போதுங்க. இது தொடர்ந்து எழுதி வைக்கும் போது தீர்க்க முடியாத பல வருஷம் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு மண்டலத்துக்குள்ளே நடந்துருமா. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துரும்பா. நிறைய பேர்த்துக்கு ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் கூட விடை கிடச்சிருக்கு ஒரு சில விஷயங்களுக்கு. இப்படி அவங்கவுங்க பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு உண்டான விடைங்கிறது இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது வந்து கிடைக்கிது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அந்த விஷயம் அப்படின்னா, அந்த 4:30 to 5 மணி காலையில் மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து செய்யணும். ஒரு நம்பர் இருக்குங்க, அதாவது ஒரு காரியசித்தி நம்பர் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நம்பர் வந்து அந்த அண்ணா சொன்னாங்க. முதல்ல இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி கொங்கண சித்தரை மனசார நினச்சி நல்லா வேண்டிக்க சொல்லுங்க. இது வந்துட்டு நீங்கள் தீபம் வச்சு பண்ணுறோன்னா பண்ணலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஏன்னா காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு செய்யறதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து முடியாத ஒரு விஷயம். ஒரு சலிப்போடு அதை செய்கிற மாதிரி இருக்கும். ஐயோ எந்திரிக்கணுமே, செய்யணுமே, இன்னும் இவ்வளோ நாள் கண்டினியூ பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு சலிப்பு தட்டிடும் நமக்கு. அதனாலேயே பல பேரும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அந்த பூஜைகள் வழிபாடுகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இது வந்துட்டு நீங்கள் எதுவுமே செய்யாட்டியும் பரவாயில்லை, ஜஸ்ட்டு உட்காந்து ஒரு வாட்டி எழுதிட்டும் கூட நீங்கள் தூங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அந்த நம்பரை வந்துட்டு எழுதிட்டு, அந்த நம்பர் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த நம்பரை வந்து இப்படி எழுதிட்டு அதுக்கு கீழே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி எழுதுறீங்களோ அந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு ஒரு நன்றிகளை சொல்லி அதை எழுதுகிற மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை எழுதும் போது மனசார கொங்கண சித்தரை வேண்டிட்டு நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும்னு எழுதுங்க. சரிங்களா? 5 7 1 9 5 3 1 9 இந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அது நடந்து முடிஞ்சதுக்கு நன்றின்னு அதை எழுத சொல்கிறாரு. சரிங்களா? இதில் உதாரணத்துக்கு வந்துட்டு 5 லட்சம் கடன் முடித்து மகிழ்வாக இருக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி கடன் இருக்குது, அது இன்னும் முடியல, ஆனால் அது முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சதுக்கு ஒரு நன்றி அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் எழுதணும். சரிங்களா? அதைத்தான் இங்கே நான் எழுதி காமிச்சிருக்கேன். 5 லட்சம் கடன் முடித்து மகிழ்வாக இருக்கிறேன், நல்லவை நன்றாகவே நடந்ததற்கு நன்றி, யோகி திரு கொங்கணவா நன்றி. இந்த வார்த்தையை ஒரு வாட்டி எழுதுனா போதுங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி. அவர் சொன்னது என்னென்னா, காலையில் 4:30 to 5 மணி அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு நோட்டில், அது எந்த நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பச்சை கலர் பேனாவோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ ஏதாவது ஒரு கலர் பேனாவை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி இதை எழுதிட்டு அப்புறம் போய் தூங்கிக்க சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். நான் கேட்டேன், அண்ணா இது ஜஸ்ட்டு ஒரே ஒரு வாட்டி இப்படி எழுதினாலே நடந்துருமா? உண்மையாவா? நிறைய பேத்துக்கு நடந்திருக்குமா? நம்பிக்கையோடு செய்யணும், எந்த விஷயமா இருந்தாலும் நம்பணும், ஃபஸ்ட்டு நம்பிக்கையோடு செய்யணும். நான் செஞ்சு நிறைய விஷயங்கள் எனக்கு பலன் கிடச்சிருக்கு. ஒரு சில விஷயங்களுக்கு அவருக்கு 2 நாள் 3 நாள்லாம் விட கிடச்சிருக்கு. அவர் சொல்லி ஒரு சிலர் ட்ரை பண்ணி ஒரே நாளில் விட கிடச்சிருக்கு. 24 மணி நேரத்தில் விடை கிடைச்சவங்களாம் கூட இருக்காங்க. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் எனக்கு 48 நாள் டைம் எடுத்துச்சு. அது வந்துட்டு ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு கோர்ட்டு கேஸு, இழுபறியாக பல வருஷங்களாக போராடிட்டு இருக்க ஒரு விஷயமா, அதற்கு ஒரு முடிவே வராமல் இருந்த ஒரு விஷயத்துக்கு அதை இவர் தொடர்ந்து செய்யும் போது 48 நாளில் எனக்கு விட கிடைச்சதுமா, இப்படி வந்து இருக்குது. அதனால் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு டைம் இருக்கும், அது அவருக்கு தான் தெரியும். பட் நம்பிக்கையோட ட்ரை பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணா வந்து இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 நன்றிகள் அந்த அண்ணனுக்கு இந்த இடத்துல சொல்லிக்கலாம். நீங்களும் நன்றிகளை சொல்லுங்கள். இந்த மெத்தடை இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே இன்றைக்கி பார்க்குறவங்க நாளைக்கு காலையில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு காலையில் நேரம் மட்டும்தான் இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் காலையில் அந்த brammamuhurtha நேரம் 4:30 to 5 அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெய்லியும் ஒரு வாட்டி எழுதுங்க. சரிங்களா? அதாவது உங்களுக்கு இந்த விஷயம் நடந்து முடிகிற வரை, ஒரு விஷயத்துக்காக வேண்டி எழுதுறீங்கன்னா அந்த விஷயம் நடந்து முடிகிற வரை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரே நாளில் நடந்தாலும் நடக்கும், 2 நாள் 3 நாள் ஆகும். ரொம்ப பிரச்சனை வந்து உங்கள் அதோட வீரியத்தை பொறுத்து 48 நாட்கள் கூட ஆகும். ஆனால் அதிகபட்சம் ஒரு மண்டலத்துக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேட்டோன்னு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் கண்டிப்பாக இதை சொல்லியே தீரணும், நாளைக்கு காலையில் நீங்கள் எல்லோரும் செஞ்சிடணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி உங்களுக்கு நடந்துருச்சுன்னா ஊதியூரை சேர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக போய் ஒரு சன்னதிக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க.
இல்லை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் ஊதியூர் அந்த கொங்கணமலை எங்கே இருக்குன்னு பார்த்து, கொங்கண சித்தரோட ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் போயிட்டு வரணும்னா தாராளமாக போயிட்டு வரலாம். வீட்டில் இருந்தே கூட நீங்கள் வர கும்பிடலாம். கொங்கண சித்தரை மனசார நினச்சி உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்கள் கேட்டாலே நடக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. போக முடியாதவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே கேளுங்க, மனசார கேளுங்க, நடத்தி வைப்பார் அப்படிங்கிறத அந்த அண்ணா சொல்லியிருக்காங்க. நன்றிகள்னா ரொம்ப ரொம்ப நன்றிகள். எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், இந்த மெத்தடை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மனசார நம்ம கேட்குற விஷயத்துக்கு ஒரு பவர் இருக்குது. அதுவும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு பவர் தான் அது. அந்த நேரத்தில் நம்ம நம்பிக்கையோட கண்டிப்பாக நடக்கும் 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 நீங்கள் செய்கிற விஷயம் நடத்தி காட்டிடும். அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எந்த விஷயத்த செய்கிறீங்கன்றது பெருசு இல்லை, நம்பிக்கையோடு செய்கிறீங்களா அதுதான் விஷயம். கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்கு ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.